இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோன்னா எடப்பாடியில் பார்த்தீங்கன்னா சித்தூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா பாண்டியன் நாட்டுப்பன்றி இறைச்சி கடைக்கு தான் வந்துருவோம். இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சித்தூரில் பார்த்தீங்கன்னா ஆடையூர் செல்லும் சாலை இந்த ரோடு தான். அதுக்கப்புறம் இப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனால் பூலாம்பட்டி, பூலாம்பட்டி போவோம். இந்த ஆடையூர் போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நாட்டுப்பன்றி இறைச்சி கடை வந்து அமைஞ்சிருக்கு. சரி வாங்க கிட்டால போய் பார்க்கலாம். ஆடையூர் போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா கடை வந்து அமைஞ்சிருக்கு. சரி வாங்க கிட்டால போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா செம்ம க்ரௌடாகவே இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும்.
வாரிலாம் போடுங்க.
இடம் போட்டு அவங்களா போடுறது ஓகேவா?
இதில் போட்டுருங்க.
தொடங்குது.
இல்லை இதில்
எல்லாம் ஒன்று தான். அது ஒரு பாதி, இது ஒரு பாதி. சரியா தான் இருக்கு. காரம் மீடியமா மீடியமா மீடியமா.
எத்தனை பேத்துக்குண்ணா செய்றீங்க?
இது வந்து போனா பத்து பேத்துக்குங்க.
ஓ, பத்து பேத்துக்கு செஞ்சிட்ருக்கீங்க. ஓகேண்ணா. பத்து பேத்துக்கு இப்போ எத்தனை கிலோண்ணா?
ரெண்டு ரெண்டே கிலோ.
ஓ, ரெண்டு கிலோ வந்து செய்கிறீங்க பத்து பேத்துக்கு.
ஆ ரெண்டு கிலோ.
சரி, ஓகே ஓகே ஓகே. ஆனால் நம்ம கடை பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷமாண்ணா இங்கே இருக்குது?
இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வருஷமாக இருக்குது.
ஓ, பன்னெண்டு வருஷமா.
ம்.
ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா பத்து பேர் வந்து இப்போ ரெண்டு கிலோ செய்ய சொல்லியிருக்காங்க.
ஆ சரி சரி.
ஓ, செய்ய சொன்னாலும் செஞ்சு கொடுத்துட்ருக்கீங்க.
ஆ செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம்.
Super super super. எவ்வளோ நேரம்ண்ணா ரெடி பண்ணுவீங்க?
ஒரு அரை மணி நேரங்க.
ஓ, அரை மணி நேரத்தில் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆ அரை மணி நேரம் ரெடி ஆயிடும். அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் ரெடி ஆயிடும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஒரு மணி நேரம் ஆகணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடை எங்கண்ணா லொக்கேட் ஆகிருக்கு?
சித்தூர் வந்து புலாம்பட்டி போடுறோம்.
ஓ, சித்தூர். இப்போ சேலம் மாவட்டத்தில் எடப்பாடிக்கு அந்த ஓகே.
சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி வட்டத்தில் சித்தூர் கிராமத்தில் இருக்குது.
ஓ, சித்தூர் கிராமத்தில் இருக்கு. எப்படிண்ணா பீஸ்லாம் கணக்கு எப்படி சின்ன சின்னதாக போடுவீங்களா, இல்லை எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போடுவீங்க?
சின்ன சின்ன பீஸ். ஆ அந்த தகுந்த மாதிரி.
இப்போ பன்றி இறைச்சி சாப்பிட்றதுனால என்னென்ன நல்லது?
பன்றி இறைச்சினா மூலத்துக்கு நல்லது.
ஓ, மூலத்துக்கும் நல்லது.
மூலத்துக்கு அம்மா போடுறதுக்கு நல்லது.
ஓகேண்ணா. ஓ, அம்மா போடுறதுக்கும் குளிர்ச்சி.
அம்மா போடுறது குளிர்ச்சி ஃபுல்லாமே ஹீட்டு வந்து ரொம்ப ரொம்ப குறைக்கிறது பன்னிக்கறி தான்.
பன்னிக்கறி தான். சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
நம்மளுக்கு எந்த ஊருங்க?
நம்ம ஊர் இந்த ஊர் தானே?
ஆ
நம்ம ஊர் இந்த ஊர் தான், சங்ககிரி.
ஆ.
Right right. சரி சரி. என்ன ப்ரோ கட் பண்ணிட்டீங்களா? சரி, நான் ஆரம்பிச்சாச்சுங்களா?
ஆ ஆரம்பிச்சாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ.
ஆமாம்.
ஓ ஸ்டாப் இதில் கேஸ்லேயே ரெடி பண்ணி கொடுத்துட்றீங்க. ஸோ அதான் அரை மணி நேரத்துலேயே ரெடி பண்ணி கொடுக்குறீங்க.
ஆ ஆமாம்.
பயங்கரம் பயங்கரம். இது என்ன ப்ரோ என்னென்னா?
இஞ்சி பூண்டு தக்காளி மிளகா எல்லாமே.
ஓ அதில் ஆட் பண்ணுறது எல்லாமே இதில் இருக்குது.
ஆமாங்க.
ஓகே, இதில் என்னென்ன இருக்குது சொல்லுங்கள் அப்படியே.
இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி எலுமிச்சை எல்லாமே இருக்கு.
ஓ ஓகே, எல்லாமே இருக்குது. இப்போ என்ன ப்ரோ பண்ணுறீங்க?
தண்ணி ஊற்றுறோங்க.
ஓ தண்ணி ஊற்றுறீங்க.
ஆமாம்.
ஓ கறியை போட்டு ஒரு ரெண்டு கிலோ கறியை போட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு தக்காளி.
இஞ்சி பூண்டு தக்காளி வரமிளகா
ஓகே.
மஞ்சத்தூள் உப்பு போடுவோம்.
இப்போ மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போடுவீங்க.
ஆமாங்க. தூள் போடுறோம்.
ஓ மஞ்சத்தூள் இப்போ.
ம்.
அடுத்தது ப்ரோ?
மிளகாத்தூள்,
ஓ மிளகாத்தூள். இப்போ கலரு பயங்கரமாக இருக்குது பாருங்க. அடுத்தது ப்ரோ?
கறி மசால்,
ஓ கறி மசால்,
இது மல்லித்தூள்.
மல்லித்தூள். இதே விறகு அடுப்பாக இருந்தால் லேட் ஆகும். ஸோ அதனால் சிலிண்டராக இருந்தால் டக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்துட்றீங்க.
விறகு பார்த்தா சீக்கிரமாக ஆயிரும். ஆமாம்.
உப்பு பார்த்தீங்கன்னா தேவையான அளவு.
தேவையான
இப்போ போட்டு நாலு கிண்டு.
அவ்வளோதான்.
இது பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்துல வெந்துடும்.
ஆ வந்துடும்.
வேறு எதுவுமே பண்ண தேவையில்லை ப்ரோ.
வேற எதுவுமே போட தேவையில்லை. வேற எதுவுமே ஆட் பண்ணுறது இல்லை.
வேறு எதுவும் தேவையும் இல்லை. இதே டேஸ்ட் கொடுத்துரும்.
இதே டேஸ்ட்.
இப்போ வாரத்தில் ஏழு நாளும் வந்தாலும் ரெடி பண்ணி கொடுத்துட்றீங்க.
ஆ ரெடி பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அப்புறம் தேவையான அளவு தண்ணி.
தேவையான தண்ணி.
ஒரு அரை மணி நேரம் ஏங்கண்ணா
ஆ அரை மணி.
இங்கே உள்ளே வந்தாலும் சாப்பிட்டுக்கலாம்.
ஆ உள்ளே சாப்பிடுங்க.
பார்த்தீங்கன்னா கறி பக்கவாக வந்து ரெடி ஆயிடுச்சு.
ரெடி.
சரி, நம்ம அண்ணாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கண்ணா.
ஆ வாங்க.
அண்ணா பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு கிலோ பன்றி இறைச்சி வந்து செஞ்சாச்சு.
ஆ
சரி ஓகே, நம்ம கடை எங்கே ஒரு டைம் லொக்கேட் ஆயிருக்குன்னு ஒரு டைம் சொல்லியிருக்கண்ணா.
சித்தூர்லேருந்து கொளாம்பட்டி போகிற வழி.
ஓகேண்ணா. அதாவது ஆடையூர் அந்த கட்டு
ஆ ஆடையூர் வந்து அந்த டர்னு.
டர்னு பார்த்தீங்கன்னா அது டர்னு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம கடை வந்து அமைஞ்சிருக்கு.
ஆமாம்.
ஓகேண்ணா. வாரம் எத்தனை நாள்ண்ணா இருக்கு?
வாரம் நம்ம கடை எத்தனை நாள் இருக்கும்?
டெய்லியுமே. ஆ.
டெய்லியுமே இருக்குது. இப்போ வேணும்னா தனியாகவும் நம்ம கறி வந்து எடுத்துக்கலாம்.
ஆ ஃபோன் மூலியமா சொல்லுவாங்க.
ஓகே. ஓ ஓ ஃபோன் பண்ணாமல்
ஆர்டர் ஃபோன் ஆ ஃபோன் மூலியமாவும் சொன்னா செஞ்சு ஆ ரெடி பண்ணி எழுபத்தி எட்டு இருபத்தி ஆறு எண்பத்தி நாலு ஐம்பத்தொம்போது அறுபத்தெட்டு.
நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்றீங்க. அண்ணா அப்படியே ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லிடுங்கண்ணா. ஓகே. ம் ம் சரி ஓகே. நான் ஃபோன் பண்ணி சொன்னாலும் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்றீங்க.
ஆ ரெடி பண்ணி வச்சுருவோம்.
சரி ஓகேண்ணா. இந்த கோவில் திருவிழாக்களை பார்த்தீங்கன்னா பன்றி கேட்குறாங்க, அதுவும் ரெடி பண்ணி கொடுப்பீங்களா?
ஆ அதையுமே கொடுப்போங்க.
அதுவும் ரெடி பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ஆ அதையும் கொடுப்போம்.
ஓகே ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும்.
ரெடி ஆயிருக்கு.
இன்னும் இன்னும் எவ்வளோ நேரம் வேகணும்?
ஆ அவ்வளோதான். இறக்குறது தான். ஃப்ரை ஆயிடுச்சுன்னா இறக்கிடலாம்.
இறக்கிறது தான், அவ்வளோதான்.
ஆமாம்.
ஆ சரி ஓகே.
அவ்வளோ.
நீங்கள் மறக்காமல் நம்ம க- அண்ணன் கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா சிலிண்டரில் தான் வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ சீக்கிரமாகவும் ரெடி பண்ணி வந்து கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ஏன்னா இதெல்லாம் ஃபுல்லாக நாட்டு பன்றி தான், மற்ற மாதிரி வேறு எதுவும் இல்லை.
ஆ நாட்டு பன்னீர் தான். மற்ற மாதிரிலாம் வேறு எதுவும் இல்லைங்க.
சரி ப்ரோ, என்ன ப்ரோ வந்துருச்சுங்களா? இல்லை டைம் ரெடி ஆயிடுச்சுங்களா?
ஆ ரெடி ஆயிடுச்சு.
ஓகேண்ணா. ஏங்கண்ணா என்னண்ணா தண்ணி ஊற்றுறீங்க திருப்பியும்?
லைட்டாக கொஞ்சம் வேகணும்.
ஓகே, லைட்டாக தானே.
கொஞ்சம் காரம் போட சொன்னாங்க.
ஓ காரம் கொஞ்சம் சேர்த்து சொல்லியிருக்காங்க.
ஆ லைட்டாக. ஆமாம்.
ஓகே ஓகே, அதுக்கோசரம் சேர்த்துறீங்க.
ம். மிளகாத்தூளும் கொஞ்சம் கறி மசாலா போடணும்.
ஓகே, அந்த டேஸ்ட்டுக்கோசரம்.
நல்லா டேஸ்ட் வரும்.
இது ஏன்னா மட்டையில் கிண்டுறீங்க?
மட்டையில என்ன டேஸ்ட் வரும்.
ஓ கரண்டியோட மட்டையில் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கரண்டியோட மட்டன் நல்லா ஆ நல்லாயிருக்கும்.
பா கலரே பாருங்க, டோட்டலாக அப்படியே செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ம்.
அண்ணா இப்போ என்னண்ணா கையில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்களே?
தலை தலை போட்டு இறக்கிடலாம்.
ஓகேண்ணா, கொத்தமல்லி தழை.
ஆ கொத்தமல்லி தழை போட்டு இறக்குறது தான்.
ஓ லாஸ்டல் ஃபைனல்
லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சு. நம்மகிட்ட கிறிஸ்பி இட்லியும் இருக்குங்க.
வறுவலும்.
ஆ வறுவல் இட்லி.
Okay okay. ஓ இட்லியும் பார்த்தீங்கன்னா இட்லி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
ஆ இட்லி ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா. அதாவது பன்றி கறிக்கு பார்த்தீங்கன்னா வறுவலுக்கு இட்லி வந்து கொடுத்துட்டீங்க.
ஆ இட்லி இட்லி பத்து ரூபா.
எவ்வளோண்ணா ரேட்டு இட்லி?
ஆ பத்து ரூபா வரும்.
பத்து ரூபா கொடுத்துட்டீங்க ஒரு இட்லி. சூப்பர். வறுவலும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுத்துட்டு?
கால் கிலோ நூறுரூவா.
கால் கிலோ நூறுரூவா. சூப்பர் சூப்பர்ண்ணா. ஸோ ஓகே, நம்ம அண்ணா கடையாக மறக்காம வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ அண்ணன் இறக்கி வைக்க போகிறாரு. அவ்வளோதான் பாருங்களேன். அண்ணா இப்போ என்னண்ணா அந்த ரெண்டு கிலோ வந்து அப்படியே பார்சல் கட்ட.
ஆ ரெண்டு பார்சல் கட்டுறோம் இப்போ.
சரி ஓகேண்ணா. என்ன நாலு பார்சலாக கட்ட சொல்லியிருக்காங்களா?
நாலாவது.
ஓகேண்ணா ஓகே.
இப்போ அதை அப்படியே நாலு பார்சல் கட்டி கொடுத்துட்டீங்கன்னா முடிஞ்சுது.
ஆ, முடிஞ்சிச்சிங்க.
ஓகே, அதாவது பார்சலாகவும் கட்டி கொடுத்துட்றீங்க.
ஆ, பார்சல். நம்மகிட்ட அதிகமாக வந்தீங்கன்னா பார்சல் அதிகமாக வரும்.
ஓ, பார்சல் வந்து அதிகமாக வரும் நம்ம கடையில்.
ஆ, ஆமாங்க.
Super super. So உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்னா அண்ணன் நம்பர் பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பயங்கரமாக வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காரு. ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு பாருங்கள்.